அக்ரி இன்ஃபோ நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் சக்கவாழை சாகுபடி என்னடா எல்லாரும் சொல்கிற விவசாயத்தை தானே இவனு சொல்ல போகிறான் அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் சொல்கிற ஒவ்வொரு தகவலும் நமக்கே வியப்பாக இருந்துச்சு. என்ன பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஃபஸ்ட்டு டைம் வந்து இந்த சக்கவாழை சாகுபடி வந்து மேற்கொண்டிருந்தாங்க. அது நம்ம வீடியோவில் வந்து நம்ம சேனலில் வந்து வீடியோ பதிவு செஞ்சுருக்கிறோம். அதே வாழைக்கன்றுகள்லேருந்து திரும்பவும் பக்க வாழைகளை ஒதுக்கி விட்டு அதுலேருந்து வந்த வாழை மரங்களை தான் வந்து இப்போ நம்ம வந்து வீடியோவில் பதிவு செஞ்சுருக்கிறோம். இப்போ நீங்கள் வீடியோவிலே பார்த்துட்டு இருப்பீங்க ஒவ்வொரு தார்களும் வந்து எவ்வளவு பெருசாக வந்து இந்த இதில் வந்து இருக்குது அப்படிங்கிறது. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டைம் வந்து வந்த வாழையிலிருந்த குரோத்தை விட இப்போ இருக்கிற குரோத் வந்து ரொம்பவே வந்து அபரிதமாக இருக்குது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு அவர் வந்து எந்த ஒரு உரங்களும் வந்து இதுக்கு கொடுக்கல. அப்புறம் எப்படி இவர் ஒரு தூரம் வந்து இந்த வாழைகளை வந்து இவர் இவ்வளவு குரோத்தை வந்து கொண்டு வந்தார் அப்படிங்கிறத தகவலை தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பதிவு செஞ்சுருக்கிறோம். இந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒவ்வொரு தகவலும் வந்து மிகவும் ரொம்ப பயனுள்ள வகையில் இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். இந்த தகவல் பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிடுங்க. இந்த வீடியோ யாருக்கு பயனுள்ள வகையில் இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம்ண்ணே.
வணக்கம் தலைவரே.
வணக்கம். ஏன்னா இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே வந்து இந்த சக்கை வாழை சாகுபடி வந்து நம்ம உங்ககிட்ட வந்து பதிவு செஞ்சுருந்தோம்.
ஆமாம்,
இப்போ ரெண்டாவது முறையாக நம்ம இதே வாழையை நீங்கள் வந்து எந்த இதுவும் செய்யாமல் வந்து இதிலே திரும்பவும் நீங்கள் வந்து இந்த வாழையில வந்து சாகுபடி மேற்கொண்டிருக்கீங்க.
கண்டிப்பாக.
இது எந்த முறையில் வந்து நீங்கள் வந்து இதை மேற்கொண்டீங்க? இதில் வந்து நீங்கள் இவ்வளோ தூரம் வந்து இதில் வந்து ஒரு நல்ல ஒரு இதை சாத்தியப்படுத்தினது எப்படி அப்படிங்கிறத மட்டும் கொஞ்சம் ஷார்ட்டாக சொல்லுங்களேன்.
ரைட்டு. இதில் ஆக்சுவலாக வந்து சக்கையில் வந்து ரெண்டாவது நடி விடுவாங்க, மூணாவது நடி விடுவாங்க, நாலாவது நடி கூட விடுறதுக்கு ஆள் நிறைய பேர் இருக்கிறாங்க.
இருக்காங்க.
அந்த மாதிரி பண்ணுறதுக்கு நிறைய பேர் பண்ணுவாங்க.
ஓ சரி சரி, ஓகே.
நம்ம ரெண்டாவது நடி விட்டுருக்குறோம். ரெண்டாவது நடி விட்டதுனால ஃபஸ்ட்டு நடியில் கூட இந்த அளவுக்கு ஈல்டு இல்லை.
ஆ
ஈல்டு இல்லை. நம்ம என்னதான் உரம் போட்டாலும் அது தந்தாப்புல தான் நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா.
ஆ ஆமாம், கண்டிப்பாக.
குட்டிகள் தனியாக வளர்க்குறதுக்கும் நம்ம தாயோட வளர்க்குறதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கு.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக. இந்த எப்படி
ஆமாம், இது வந்து இது தாயோட சேர்ந்து வளர்ந்தது.
ஓகே ஓகே.
அதனால பார்த்தீங்கன்னா இதோட க்ரோத் வந்து சூப்பராக இருக்கும்.
ஆமாம், நீங்கள் முதல் வீடியோவிலே பதிவு செஞ்சிருந்தீங்க.
அதே தான்.
கண்டிப்பாக எனக்கு இந்த ரெண்டாவது வாழை வந்து இதை விட அதிகமாக வந்து குரோத் இருக்கும்னு சொல்லியிருந்தீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
கண்டிப்பாக. ம்.
ஆமாம், அதனால நம்ம இது குயிக்காகவும் ஒரு 6 மாசத்துல இது காய்ப்பு வந்துட்டு ஒரு 1.5 மாதம் 2 மாசத்துல இப்போ வெட்டம் செஞ்சாச்சு.
ஆ ஓகே ஓகே, சூப்பரு.
ஆமாம், இப்போ வெட்ட வச்சு இந்த மாதத்துல ஃபுல்லாக எல்லாம் பார்த்தீங்கன்னா வெட்டி முடிச்சிருவோம்.
ம். Okay okay okay. ம்.
வெட்டி முடிச்சிருவோம். வெயிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 30 கிலோ 35 கிலோ வரைக்கும் நம்மளுக்கு ஒரு தாறு வந்திருக்குது.
Okay okay okay
first நடி கூட 20 அந்த 20 25க்குள்ளே தான் வந்தது.
ஓகே.
இப்போ எக்ஸ்ட்ரா ஒரு 10 கிலோ ரேஞ்சுக்கு அதிகமாக தான் வந்திருக்கு.
ஆ ஓகே
ஆமாம், ஃபஸ்ட்டு கூட ஒரு 2 உரம் 3 உரம் போட்டிருந்தோம்.
ஓகே.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு உரம் மட்டும் தான் இடையில ஒரு உரம் மட்டும் தான் போட்டோம்.
ம்.
அந்த 3-16 அந்த காம்ப்ளெக்ஸ் மட்டும் ஒரே ஒரு டைம் போட்டோம்.
எவ்வளவு போட்டீங்கன்னு சொல்லுங்களேன்.
அது பார்த்தீங்கன்னா ஒரு வாழைக்கு ஒரு 100 கிராம் 150 கிராம் அந்த ரேஞ்சில் தான் போட்டோம்.
இது மட்டும்தான் நீங்கள் போட்டிருக்கீங்க?
போட்டது.
போட்டது
மற்றபடி வேற எதுவும் கிடையாது. ஒன்லி தண்ணி மட்டும் தான் பாயும். ரெயின் ஹவுஸ் சிஸ்டத்தில் போட்டிருக்கிறோம்.
போட்டிருக்கீங்க. ம்.
ஆமாம், மற்றபடி வேற எதுவுமே கிடையாது.
ஓகே.
அந்த சைடில் இருக்கிற கண்ணுகள்லாம் பக்க கண்ணெல்லாம் கொஞ்சம் அப்படியே வளர வளர நம்ம இலக்கி விடலை தனியாக.
ம். சரி
ஆமாம், இலக்கி விட்டாலும் கூட சரி ஓகே தாரோட வெயிட் கம்மியாகும் அப்படிங்கிறதுக்காண்டி நம்ம அது கூட பண்ணல.
சரி. ஆ.
அதை மட்டும் கூட அறுத்து விட்டு நீட்டாக பண்ணி விட்டோம்.
இல்லை, பொதுவாக வந்து சக்கை வாழையில வந்து வந்து இலை வந்து அறுப்பாங்களா? நீங்கள் ஏன் அந்த இலையை வந்து அறுக்கலைன்னு சொல்லுங்க.
அறுக்கல, அதுக்காண்டி தான் சொன்னேன் பார்த்தீங்களா, அதோட தாரோட வெயிட்டு.
ம்.
ஆமாம், தாரோட வெயிட்டு கொஞ்சம் வெயிட் கம்மியாகும், இல்லை தாரோட சைஸ் கம்மியாகும் அப்படிங்கிறதுக்காண்டி நம்ம இது விடலை.
ஓகே ஓகே. ம். ம்.
நம்ம அதில் இப்போ விடலாம்.
ஓகே ஓகே.
இப்போ ஏன்னா எல்லாம் வெட்டுற கண்டிஷன் வந்துருச்சு பார்த்தீங்களா.
ம். சரி சரி. ம்.
இப்போ நம்ம அதை ஒதுக்கி விட்டுருக்கோம், எதுவும் வெட்டலை.
ஓகே
இது இப்போ இன்னும் ஒரு மாதம் 2 மாதம் வரைக்கும் நம்ம அதை ஒதுக்கி விட்டு நம்ம வாழையெல்லாம் இருக்கலாம்.
ஓகே ஓகே.
ஆமாம், அப்படி பண்ணோம்னு வச்சுக்கோங்க, நம்ம தாரோட வெயிட்டு பார்த்தீங்கல்ல, உங்களுக்கு அந்த இதில் நீங்கள் எடுத்திருப்பீங்க.
ம். ஆமாம் ஆமாம், பார்த்தோம் பார்த்தோம்.
அந்த வெயிட்டு வந்து வர்றதுக்கு வந்து நம்ம என்னென்ன இந்த ப்ரொசீஜர் பண்ணணுமோ அத்தனையும் பண்ணியிருக்கிறோம்.
Okay okay.
ஆமாம்
இப்போ வந்து நீங்கள் இப்போ உரம் வச்சோம்னு சொன்னீங்கல்ல, இந்த உரம் வந்து எத்தனாவது மாதத்தில் நீங்கள் வந்து வச்சீங்க?
ஆமாம்,
வச்சது மூணாவது மாதம்.
இது வந்து 3வது மாதத்தில் வச்சிருக்கிறோம்.
மொத்தம் இந்த வாழைகள் வந்து மொத்தம் உங்ககிட்ட எத்தனை வாழை வந்து இருக்குதுன்னு சொல்லுங்க.
ஆமாம், 3வது. இப்போ 400 வாழை தான் போட்டிருக்கிறோம். இது வந்து ஒன்லி சாம்பிளாக தான் போட்டோம்.
ஓகே
நம்ம பெருசாலாம் எதுவும் நம்ம மெயினாக வந்து பூஞ்செடி தான் நம்மளுக்கு.
ஓகே.
இது சரி கொஞ்சம் ட்ரை பண்ணலாமே அப்படிங்கிறதுக்காண்டி ஒரு 400 வாழை சாம்பிளாக பக்கத்தில் சித்தப்பா தோட்டத்தில் கண்ணு கிடந்தது.
சரி
அவர் ஃப்ரீயாக தான் கொடுத்தா, அப்படி சரி போட்டுக்கோ சாம்பிள் வேணா பாரு அப்படின்னு.
சரி சரி.
சாம்பிள் பார்த்தா ஃபர்ஸ்ட் நடியோட செகண்ட் நடி வந்து நம்மளுக்கு செலவும் கம்மி, பார்த்தீங்கன்னா ஈல்டு அதிகம்.
ஆ. ஈல்டு அதிகம். ம். இப்போ உங்களுக்கு ஆ
ஆமாம், இதை தான் நான் முன்னாடி வீடியோவில் சொன்னேன். நம்ம ரெண்டாவது ஃபர்ஸ்ட் நடியோட ரெண்டாவது நடி வந்து நம்மளுக்கு ஈல்டு அதிகமாக இருக்கும்.
அதிகமாக இருக்கும்னு.
ஆமாம்
பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது நெடியில் நீங்கள் உழவு எதுவும் மேற்கொள்ள வேண்டாம். இதுக்கு நீங்கள் சாணம் தொழு உரம் எதுவும் போட தேவையில்லை.
ஆமாம், கண்டிப்பாக
இதுக்கு கண்ணுகளுக்கு எதுவும் ரூபா கொடுக்க தேவையில்லை. அதை பதிக்கணுங்கிற அவசியம் இல்லை.
எதுவுமே கிடையாது.
ஆமாம், நீங்கள் அந்த ரெயின் ஹோஸ் முதற்கொண்டு எதையுமே நீங்கள் சுருட்டணுங்கிற அவசியம் இல்லை. அதை திரும்ப விரிக்கணுங்கிற அவசியம் இல்லை. உங்களுக்கு ஆள் செலவும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து குறையுது.
கண்டிப்பாக கண்டிப்பாக, அதே தான் அதே தான் அதே தான்.
கண்டிப்பாக.
ஆமாம்,
இப்போ உங்களுக்கு இந்த வாழைகளில் வந்து நீங்கள் வாழை சாகுபடி செய்யும்போது உங்களுக்கு எவ்வளவு செலவு வந்துச்சுன்னு தோராயமாக சொல்ல முடியுமா?
முதன்னா வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு உரச்செலவு மட்டும்தான். உரச்செலவு, ஆள் அந்த களை வெட்டுற செலவு ஒரு 40 to 50 அந்த ரேஞ்சில் வந்திருக்கும்.
ம். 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 ம்.
ஆமாம், அவ்வளோதான் செலவு.
ஓகே ஓகே.
ரெண்டாவது நடியில் அது கூட கிடையாது. நம்மளுக்கு அந்த ஒரு உரச்செலவு மட்டும்தான்.
ஆ.
ஆமாம், உரச்செலவு. அப்புறம் அதுக்கடுத்து இடையில ஒரு 2-3 களை மட்டும் வெட்டினோம்.
வெட்டினீங்க. ம்.
ஆமாம், ஒரு 10 ரூபாய்க்குள்ள முடிஞ்சிருக்கும் எனக்கு தெரிஞ்சு.
ம். மொத்தமே ஒரு 10,000த்துள்ள முடிச்சிட்டீங்க.
10,000த்துக்குள்ளே முடிஞ்சிருக்கும் 400 வாழைக்கு.
சூப்பர். ஆ. Okay okay.
ஆமாம், இதில் செகண்ட் அடிக்கல் அந்த அளவுக்கு செலவுகள் கிடையாது.
ம். செலவு இல்லை, செலவு கிடையாது,
கொஞ்சம் நம்மளுக்கு ஈல்டு இன்கமிங் கூட இதில் கொஞ்சம் அதிகம்.
அதிகம்தான்.
ஆமாம்,
தண்ணி மட்டும் நமக்கு ஒழுங்காக இருந்து நம்ம தண்ணியை வந்து ரெகுலராக வந்து விட்டுட்டு இருந்தால் போதும்.
விட்டுக்கிட்டு இருந்தாலே போதும். இதுக்கு தண்ணி மட்டும் போதும்.
ம்.
தண்ணி ப்ராப்பராக இருந்துச்சுன்னு நினச்சிக்கோங்க, இதோட தாறு வெயிட்டு ஏறும்.
ம்.
ஆக்சுவலாக வாய்க்கால் அந்த நடப்பாசனம்லாம் பண்ணோம்னா இதோட லெவல் வேற மாதிரி போயிடும்.
கண்டிப்பாக. ம். Okay okay. ம்.
ஆமாம், இது நம்மளுக்கு ரெயின் வாஷ் போடுறதுனால கொஞ்சம் ஓரளவு ஒரு 2 நாளைக்கு ஒருக்கா தான் பாய்ச்சிட்டு இருக்கிறோம்.
பொதுவாக நம்ம ஓகே.
ஆமாம், அதனாலே ஓரளவு பரவாயில்ல எனக்கு தெரிஞ்சு. ஓகே, நல்ல ஈல்டு தான்.
ம். இப்போ நம்ம நீங்கள் இந்த உரம் சொன்னீங்கல்ல, இந்த உரம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எத்தனை மூடை வாங்கி வச்சீங்க, எவ்வளோ அந்த உரத்துக்கு மட்டும் உங்களுக்கு எவ்வளோ செலவாகுச்சுன்னு சார் சொல்லுங்க.
ஆமாம், இப்போ 3 16 வந்து பார்த்தீங்கன்னா 1400 ரூபாங்க.
ஒரு பேக்கு.
ஆமாம், ஒரு பேக்கு.
ம்.
ஆமாம், 1400 ரூபா. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 பேக் போட்டிருக்கிறோம்.
ம்.
ஆமாம், 2 பேக்கு 2800 ரூபா ஆச்சு.
ம். ஓகே.
ஆமாம், அவ்வளோதான் மொத்தம் உரத்துக்கான செலவு.
அதுதான் உங்களுக்கு மொத்த உரத்துக்கான செலவே. சரி சரி சரி.
ஆமாம், மற்றபடி வேறு இதில் உரத்துக்கான வேறு எதுவும் செலவு பண்ணல.
ஆ. ஆ.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது வந்து காய் பறுக்கிறதுக்காண்டி ஒரு 2 ஸ்ப்ரே பண்ணோம்.
என்ன ஸ்ப்ரே?
கால்சியம் நைட்ரேட்டும் பார்த்தீங்கன்னா அந்த அமினோ ஆசிட்டு 2 சேர்த்து.
ஓகே ஓகே.
ஆமாம், அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ப்ரேக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1000 1200 ஆச்சு.
அதுக்கு உங்களுக்கு செலவு என்னாச்சுன்னு சொல்லுங்க. ஓகே.
2 ஸ்ப்ரேக்கு வந்து 2400 ஆச்சு.
400 ரூபா.
ஆமாம், 2400 ஆச்சு.
ம். இந்த மாதிரி செலவு தான் உங்களுக்கு ஒரு 10,000 ரூபா வந்திருக்குன்னு சொல்கிறீங்க.
ஆமாம், 10,000 ரூபா வந்திருக்கும். அதுக்குள்ளே 10,000 ரூபா வந்திருக்கும்.
10,000க்குள்ளே வந்திருக்குங்கிறீங்க.
ஆமாம்
ஓகே. இப்போ உங்களுக்கு இந்த வாழை வந்து நம்ம இப்போ வீடியோவில் பார்த்தோமா, உங்களுக்கு உங்கள் ஆள் உங்கள் உயரத்துக்கு வந்து ஆள் இந்த வாழை வந்து வளர்ந்து தார் வந்து அவ்வளோ அருமையாக வந்து வளர்ந்து இருக்குது.
ஆமாம்,
இது வந்து மார்க்கெட்டில் கிலோ எவ்வளோவுக்கு போகுதுன்னு சொல்லுங்களேன்.
இப்போ ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ முகூர்த்தம் இருக்கிறதுனால எப்படியும் ஒரு 30 ரூபா 35 ரூபா போகும்.
ம். ஓகே.
ஆமாம், ஆவரேஜாக வந்து பார்த்தீங்கன்னா 20 ரூபாய்க்கு கம்மி ஆகாது இப்போதைக்கு, கம்மியாகாது.
கம்மியாகுது. ம்.
ஆமாம்,
ஆனால் இன்னைக்கு நம்ம வீடியோ பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்கிற இந்த நாளில் வந்து உங்களுக்கு 30 ரூபாய்க்கு மேலே போகும்னு சொல்கிறீங்க.
30 ரூபா போகும். 30 ரூபா எனக்கு தெரிஞ்சு 30 ரூபா கம்மியாக குறைஞ்ச ரேட்டு ஆவரேஜாக 30 ரூபா போகும்.
ம்.
அதுக்கு மேலே தான் நம்மளுக்கு தாறு போகும்.
ஓகே ஓகே.
எனக்கு தெரிஞ்சு 35 ரூபா போயிடும்.
போயிடும். ம். இப்போ நானுமே அந்த தாரை வந்து உங்க கூட சேர்ந்து தூக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த தாரோட ரேட்டு அந்த அந்த தாரோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தார் அந்த கைப்பிடி காம்போட சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமே ஒரு 40 கிலோவுக்கு மேலே இருக்கும்னு தோராயமாக தெரியுது.
ஆமாம், இப்போ கண்டிப்பாக இருக்கும், கண்டிப்பாக இருக்கும்.
ஆமாம். உங்களுக்கு அந்த மேலே இருக்கிற அந்த தாரோட அந்த வேஸ்டேஜை கழிச்சாலுமே உங்களுக்கு வந்து ஒரு 35 கிலோ இருக்கும்னு எனக்கு தோணுது.
கழிச்சிருவாங்க, கண்டிப்பாக இருக்கும், கண்டிப்பாக இருக்கும்.
கண்டிப்பாக இருக்கும். அப்படிங்கும்போது உங்களுக்கு இந்த சக்க வாழையிலேயே வந்து ஒரு தாரோட ரேட்டு வந்து 1000 ரூபாய்க்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு, நிறையா இருக்கு.
சான்சஸ் கண்டிப்பாக நிறையா இருக்குது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இதுதான் உங்கள்கிட்ட சொல்லணும். இப்போ நம்ம இதை வந்து கண்டினியூ ஒரு 500 தார் நம்மகிட்ட கண்டினியூ வச்சிருந்தோம்னு வச்சுக்கோங்க, நம்ம செவ்வாழையை விட இது நல்ல ரேட் தான் போகும்.
ம். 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 பெற்று.
பெற்று ஆக்சுவலாக அதுக்கு செவ்வாழைக்கு நிறைய உரங்கள் போட வேண்டியிருக்கு.
ஆ.
இதில் வந்து அந்த அளவுக்கு உர செலவு கிடையாது.
கிடையாது.
ஆமாம், அதனால ஒரு 400 500 அந்த ரேஞ்சில் மட்டும் நம்ம கண்டினியூ வச்சுக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்க, இதில் செவ்வாழை சூப்பராக லாபம் கிடைக்கும்.
ம். ஆ. விலை இருக்கும்போது நமக்கு லாபம் கொடுக்கும். ம்.
நம்ம ரேட்டை பொறுத்து தான். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு 10 தார் வெட்டி விட்டோம்.
ம். ஓகே.
அது ஒரு தாரே பார்த்தீங்கன்னா 850 ரூபா 900 ரூபாய்க்கு போச்சு.
சூப்பர். நீங்கள் செவ்வாழைகளை கூட அவ்வளோ ரேட்டுக்கு கிடைக்காது, அவ்வளோ ரேட்டு கிடையாது.
ஆமாம், அப்படிங்கும்போது செவ்வாழையோட கூட அவ்வளோ ரேட் இல்லை. இப்போ நாங்கள் குத்தகைக்கு விட்டுருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 550 to 600 அந்த ரேஞ்சில் தான் விட்டுருக்கோம்.
குத்தகைக்கு விட்டுருக்கீங்க.
ஆமாம், அது இப்போ அதில் 1000 கிடக்குது.
அது எவ்வளோ வாழைகள் வந்து நீங்கள் பயிரிட்டுருக்கீங்க? 1000 வாழை. ஆ.
ஆமாம், 1000 வேலை கிடக்குது.
Okay okay. ம்.
அப்படிங்கும்போது இது நம்மளுக்கு ப்ராஃபிட் தான். இப்போ அதில் 600ங்கும் போது இப்போ இதில் 300 நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா லாபம் தான்.
ஆ. கிடைக்குது.
அதில் செலவு அதிகம், இதில் அந்தளவுக்கு செலவுகள் கம்மி.
இதில் செலவும் இல்லை. ம்.
அப்படிங்கும்போது இது நம்மளுக்கு ரேட் இருக்கும்போது இது கிடைச்சுன்னா நல்லா பெட்ரு. ஏன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க சக்கை போட்டால் லாபம் இருக்காது அப்படிம்பாங்க.
பெட்ரு. ஆ.
அது அந்த சீசனை பொறுத்து கரெக்டாக நம்மளுக்கு கை கொடுத்துச்சுன்னா கரெக்டான ரேட் இருக்கும்.
லாபம் இருக்கும்.
ஆமாம், ஒவ்வொரு டைமும் பார்த்தீங்கன்னா 10 ரூபாய்க்கும் போவோம், 5 ரூபாய்க்கும் போகிறதுக்கு கூட சான்சஸ் இருக்கு.
ம். ஆ. சான்ஸ் இருக்கு. ம்.
ஆமாம், நல்லா விளைஞ்சதாரு கரெக்டாக நம்ம இப்போ பார்த்தோம்ல உயரம், நம்ம உயரத்தில் இருந்துச்சுன்னு நினச்சிங்க, ஒரு மினிமம் ஒரு 25 ரூபா கிலோ போச்சுன்னா போதும்.
ஆமாம். ஆ. இருந்தாலே நமக்கு லாபம் இருக்கும்.
ஆமாம், 3 25 75 ஆக்சுவலாக 30 கிலோ இருந்தாலுமே 750 ரூபா ஆகிப்போச்சுல்ல.
ம். ஆ, கண்டிப்பாக கண்டிப்பாக. ம்.
அந்த மாதிரி இருந்தாலே போதும் நம்மளுக்கு.
கண்டிப்பாக.
ஆமாம்
இப்போ நம்ம செவ்வாழையும் நீங்கள் வந்து பயிரிட்டிருக்கீங்க, சக்கை வாழையும் பயிரிட்டிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்,
இந்த ரெண்டு வாழையோட அனுபவத்தை தான் நீங்கள் வந்து நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிட்டு இருக்கீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நிறைய விவசாயிகள் வந்து பார்க்கும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம இந்த வீடியோவே இப்போ பாருங்க, நம்ம பார்த்துட்டு இருக்கும்போது அது எப்படி வந்து உங்களுக்கு வந்து உரம் இல்லாமல் வந்து எப்படி இந்த வாழை வந்து அவரால் இவ்வளவு பெரிய வாழைகளை வந்து எப்படி எடுக்க முடியும், அதெல்லாம் சாத்தியம் இல்லை, இந்த வீடியோவில் பொய் சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க.
ம், சரி சரி, ரைட் ரைட்டு.
அவங்களுக்கான உங்களுடைய கருத்து என்னன்னு கொஞ்சம் ஸ்டார்ட்டாக சொல்லுங்க.
இல்லை இல்லை, இப்போ இந்த கிடக்குது பார்த்தீங்களா, இதோட இதுதான் தாய் வாழை, இதுதான் தாய் வாழை.
ம். சரி சரி. ம். இது வந்து ஓகே.
ஓகேவா? இது வரிசையில் ஆக்சுவலாக அந்த இதில் பாருங்க, இது தாய் வாழை பக்கத்துல இருந்து அதோட சத்து எல்லாத்தையுமே டோட்டலாகவே கொடுத்துருச்சு.
ம். ம். ஓ, இதுல இருந்து எல்லாத்தையுமே சத்து உறிஞ்சிருது.
எல்லாம் உறிஞ்சி எடுத்தது தான் அதோட உரமே.
ம். ம்.
நம்ம என்னதான் கெமிக்கல் உரமோ ஆர்கானிக் உரமோ யூஸ் பண்ணாலும் அந்த தாயோட ஃபுல்லா அதோட உரத்தை கொடுக்கும்போது தான் நம்மளுக்கு டோட்டலாகவே இதோட ஈல்டே கிடைக்குது.
ஓகே ஓகே ஓகே. ம். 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 கிடைக்குது.
இதுதான் மெத்தட், இதுதான் ப்ரொசீஜர்.
ஓகே ஓகே. ஆ.
சரியா? நம்ம என்னதான் கொடுத்தாலும் அது எடுக்கிறது தான் எடுக்கும். அதே இது அந்த தாயோட இருந்துச்சுன்னு நினச்சிக்கோங்க, அது தேவையானது மொத்தமே அது தாயை கொடுத்துரும், டேரக்டாக தாயை கொடுத்துரும்.
எடுக்கும். ம். ம். அப்போ நீங்க என்ன சொல்றீங்கன்னா, நம்ம வாழைகளை வந்து நம்ம கடைசியா நம்ம கட் பண்ணும்போது அந்த மரங்களை வந்து அப்படியே விட்டுறணுங்கிறீங்க.
விட்டுறணும்,
ம். இதை வந்து நிறைய பேர் ஃபாலோ பண்றது கிடையாது.
ஃபாலோ பண்றது கிடையாது.
நம்ம வந்து கரெக்டா விவசாயம் பண்ணும்போது கண்டிப்பா அதுக்கான பலன் கிடைக்கும்.
கண்டிப்பாக கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும்.
ம்.
அது வந்து பார்த்தீங்கன்னா அதே மொத்தம் டோட்டலாக அதோட சத்தெல்லாம் கொடுத்த பிறகு அதே டோட்டலாகவே கீழே விழுந்துரும்.
கீழே அதுவாக விழுந்துரும். ம்.
அப்படிங்கும்போது அது அப்புறப்படுத்தலாம் ஒன்றும் தேவை கிடையாது.
தேவையில்லை,
அது அப்படியே மண்ணை அப்படியே உரம் மக்கி உரமாகி மாறிடும்.
உரமாக மாறிடும்.
ஆமாம்,
சரி சரி. இதனால தான் நீங்க வந்து ரெண்டாவது உரம், நீங்க ரெண்டாவது வாழையில வந்து உரம் தேவையில்லைங்கிறீங்க.
ரெண்டாவது நடி விட்டது தேவையில்லைன்னு சொல்கிறேன். ஆமாம்,
ஓகே ஓகே. மொத வாழைக்கான உரங்களை வந்து அதுவாகவே எடுத்துக்கிடுது.
எடுத்துக்கிறது.
Okay okay, சூப்பர்.
ஆமாம், அதனால தான் நம்ம ஆக்சுவலாக ரெண்டாவது நடி விடுறது முன்ன ஃபஸ்ட்டு வீடியோவில் சொன்னது அதுதான்.
ம். ஆ.
நம்ம ஃபஸ்ட் ஈல்டோட ரெண்டாவது ஈல்டு வந்து நல்லாவே இருக்கும் அப்படின்ட்டு. அதே மாதிரி கரெக்டாக கிடைச்சிது.
கண்டிப்பா நிறையா. Okay okay okay.
ஆமாம்
நம்ம வந்து இதில் வந்து மறைக்கிறதுக்கு எதுவுமே இல்லை. நம்ம வந்து இப்போ 6 மாதம் இருக்குமா நம்ம வீடியோ போட்டு, அந்த 6 மாதத்துக்கு முன்னாடி இருக்க வீடியோ கூட நீங்கள் வந்து நம்ம சேனலில் போய் பார்க்கலாம்.
ஆமாம், 6 மாதம் தான் ஆச்சு.
அதில் என்ன சொல்லியிருக்கோமோ அதை தான் இப்பவும் சொல்கிறீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
அந்த அன்னைக்கும் நீங்கள் இது 6 மாதத்துக்கு முன்னாடியே சொல்லியிருந்தீங்க, இந்த மாதிரி இந்த வாழையை விட எனக்கு அடுத்த வாழையில வந்து அதிகமாக ஈல்டு கிடைக்கும்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாம், கண்டிப்பா கண்டிப்பா
அதே இதை தான் நம்ம இந்த வீடியோவில் இப்போ வந்து லைவாகவே பார்த்துட்டு இருக்கிறோம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
கண்டிப்பாக.
ஆமாம்
இப்போ இந்த வாழையை வந்து இந்த விவசாயம் பண்ணுறீங்களா, முத முத நம்ம இந்த வாழையை வந்து சாகுபடி செஞ்சுருப்பீங்க.
ஆமாம்.
இந்த ஃபஸ்ட்டு சாகுபடி செய்யும் போது இந்த வாழைகளுக்கு வந்து நீங்கள் ஆரம்ப கட்டத்தில் என்னென்ன மேற்கொண்டீங்க, அதோட வாழை கன்றுகள் வந்து எங்கேருந்து வாங்கினீங்க, அது எவ்வளோ இடைவெளியில வந்து நட்டிருக்கீங்கன்னு சொல்லுங்களேன்.
ம் இது வந்து ஃபஸ்ட்டு வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும்.
ம்.
இருந்தாலும் இப்போ நீங்கள் கேட்கறதுக்காண்டி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
ஓகே.
ஃபஸ்ட்டு ஒரு 2-3 உழவு ஓட்டணும்.
ஆ.
இதுக்கு தொழு உரம் கூட நான் போடல, அதிகமாக போடல.
ம். ம்.
தொழு உரம் போட்டால் என்ன களை அதிகமாக களை பத்தும் அப்படின்ட்டு இண்டிவிஜுவலாக வந்து நம்ம வாழைகளுக்கு மட்டும் வச்சோம்.
வாழைகளுக்கு மட்டும் வச்சுருக்கீங்க. ஓகே.
அதனால நம்மளுக்கு அந்த உர செலவு கூட, தொழு உரம் செலவு கூட கம்மியாக இருந்தது. அது முன்னாடி ஃபஸ்ட்டு வீடியோவில் சொல்லியிருந்தேன்.
ஆ சரி சரி சரி.
இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சொன்னது மாதிரி என் சித்தப்பாட்ட பக்கத்தில் கண் எடுத்து வந்து நம்ம நட்டி விட்டோம்.
ம். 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 ஓகே.
இடைவெளி வந்து பார்த்தீங்கன்னா 7 அடி வச்சிருக்கிறோம்.
7 அடி வச்சுருக்கீங்க.
ஆமாம், அது அவங்களே இப்போ வாழை நடுறவங்களே வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து கண் எடுத்து வந்து அவங்களே வந்து நட்டி விட்டு போயிடுவாங்க.
ம். ம்.
அது நம்மளுக்கு அந்த அளவுக்கு ஒன்றும் வேலைப்படைகள் கிடையாது.
சரி சரி. Okay okay.
ஆமாம், அதுக்கடுத்து நம்ம ஃபர்தராக அப்படியே தண்ணி விடுறது தான்.
ம்.
நம்ம ஃபஸ்ட்டு 3 5 ஒரு 7வது மாதம் அந்த உரம் மட்டும் 3 உரம் மட்டும் கரெக்டாக ப்ராப்பராக போட்டோம்னா ஃபஸ்ட் நடி வந்து ப்ராப்பராக எடுத்துடலாம்.
ம். ஓகே. ம்.
ஆனால் என்னதான் பண்ணாலும் ஃபஸ்ட் நடி நம்ம அந்த செகண்ட் நடி மாதிரி ஈல்டு வர்றது கம்மி தான்.
Okay okay.
ஆமாம்.
ம். அதான் நிறைய விவசாயிகள் வந்து நம்ம ஃபர்ஸ்ட் நடி முடிச்ச உடனே நிறைய பேர் அந்த வாழையை வந்து மொத்தமாக அப்புறப்படுத்திடுறாங்க. அவங்க பண்ற தவறு அதுதான்.
ம் ம் அது கண்டிப்பாக.
ஒருவேளை அதை நம்ம வாழையை வந்து வச்சிருப்போம் அப்படின்னு நினைச்சாலும் அந்த பக்க வாழையை மட்டும் விட்டுட்டு இந்த வாழையை வந்து கீழே இருந்தே கட் பண்ணிடுறாங்க.
ம் ம் சரி சரி சரி.
அது வந்து செய்யக்கூடாதுங்கிறீங்க நீங்க.
அது கண்டிப்பாக பண்ணக்கூடாதுங்க.
அப்படி செய்யும்போது நம்ம திரும்பவும் உரம் வந்து அதிகமாக கொடுக்குற மாதிரி இருக்கும், ஈல்டும் கிடைக்காது,
அதிகமாக செலவு எடுக்காது. இப்போ ஆக்சுவலாக வந்து அது உரம் அந்த தாய்க்கன்று நிற்கிறதுனால நம்மளுக்கு ஒன்றும் பிரச்சனையே கிடையாது.
பிரச்சனை இல்லை. ம்.
ஆமாம், பிரச்சனையே கிடையாது. அது ஆக்சுவலாக ஒரு 3 மாதம் நிற்கும், இல்லை 4 மாதம் நிற்கும், அவ்வளோதான்.
ம்.
அது ஆட்டோமேட்டிக்காக அதோட சத்து எல்லாம் இது கண்ணுக்கு போன உடனே அது ஆட்டோமேட்டிக்காக கீழே விழ ஆரம்பிச்சிடும்.
அது விழ ஆரம்பிச்சிடும், கீழே விழுந்துடும்.
ஆமாம், அதனால அது அப்புறப்படுத்துறது வந்து ராமுங்க.
ஓகே ஓகே.
ஆமாம்.
இப்போ நீங்கள் இந்த ரெண்டாவது முறையாக அதை வந்து இதை வாழையை சாகுபடி மேற்கொண்டுக்கிட்டு வர்றீங்க.
ம்
அடுத்து வந்து இதுலேருந்து பக்க வாழைகள் எதுவும் ஒதுக்கி விடுற மாதிரி பிளான் இருக்கா?
இல்லை இல்லை, இப்போ ஆக்சுவலாக வந்து ஃபர்தராக இப்போதைக்கு பண்ணுறது மாதிரி ஐடியா இல்லை. ஏன்னா 2 அடி போதும். இப்போ எனக்கு வந்து மல்லிகை நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணலாம்னு தான் பிளான் பண்ணிட்டு இருக்கோம்.
போதும். ஓகே.
மல்லிகையிலே நிறைய கொஞ்சம் ரொட்டேஷனில் நிறைய தேவை இருக்குது.
சரி சரி
அதனால வந்து இப்போ வாழைகள் கொஞ்சம் கம்மி பண்ணலாம்னு பிளான் பண்ணிட்டு இருக்கோம்.
சரி சரி சரி.
ஏற்கனவே எங்கள் அந்த சைடு வந்து ஒரு 1000 வாழைக்கன்று கிடக்குது, நேந்திர கன்று கிடக்குது.
ஓகே ஓகே.
ஆமாம், அதை ஒரு 1000 கன்று நம்மளுக்கு ஒரு 500 கன்று இல்லை 1000 கன்று போதும்.
ம் ம்.
வருஷத்துக்கு ஒரு அதை மெயின்டைன் பண்ணாலே போதும்.
ஓகே
மித்தது வந்து ஏன்னா நம்மளுக்கு மல்லிகை மெயின் அப்படிங்கிறத மல்லிகை மெயினாக டார்கெட் பண்ணி இதை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம்ட்டு பிளான்.
ஓகே. ம். ஓகே ஓகே ஓகே.
ஆமாம், ஏன்னா தண்ணி வசதிகள் கொஞ்சம் பார்க்க வேண்டியிருக்குது.
சரி சரி. ம்.
ஆமாம், தண்ணி வசதிகள் இருந்தாலும் கூட போட்டுக்கலாம். நம்ம தண்ணி வசதி கொஞ்சம் கம்மி.
ஆ, கம்மி தான், அதனால வந்து இது போதுங்கிறீங்க.
ஆமாம், அதனால் கொஞ்சம் கம்மி பண்ணி பண்ணுறது மாதிரி ஐடியா பண்ணியிருக்கிறோம்.
Okay okay.
ஆமாம்,
இப்போ உங்களுடைய அனுபவத்துலேருந்து நம்மளே வந்து இந்த வாழைகளை வந்து வெட்டி மார்க்கெட்டுக்கு கொண்டு போய் விற்கிறது வந்து பெற்றுன்னு நினைக்கிறீங்களா? இல்லைன்னா நம்ம வெட்டி கொண்டு போகிறாங்கல்ல தரகர் மூலமாக நம்ம அவங்களுக்கு மொத்தமாக குத்தகைக்கு விடுறது வந்து பெற்றுன்னு நினைக்கிறீங்களா?
இதை ஒன்று ஆக்சுவலாக இது முக்கியமான மேட்ருங்க. அதாவது ஃபார்மர் வந்து
ஆ.
லாஸ் ஆகி போகிறதுக்கு காரணம் மெயின் வந்து இதுதான், நீங்கள் கேட்குற கொஸ்டின் தான்.
ஓகே.
ஏன்னா இடைத்தரகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வருஷம் கஷ்டப்படுறோம், சரியா?
ம். ம்.
அவன் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு மாதம் இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் பண்ணுறான்.
ஓகே. ம்.
இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ணி அவன் இருக்கிற பாதி லாபத்தை அவன் வந்து எடுத்து போயிடுறான், சரியா?
ம். ஓ! சரி, சரி, சரி. ஆ.
இதனால தான் நம்ம ஆளுங்க வந்து விவசாயம் வந்து எது பண்ணாலுமே இடைத்தரகர்கள் தான் பெரிய பிரச்சனையே, சரியா?
ம். ம். ஓகே.
இடைத்தரகர்கள் தான் மெயின். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவனுங்க தான் இப்போ நம்மகிட்ட சொன்னல, நம்ம மார்க்கெட்டுக்கு கொண்டு போனால் 800 ரூபா.
ம். கண்டிப்பா.
நான் இப்போ அங்கே அதே இது ஏழை மார்க்கெட்டுக்கு கேட்குறேன், ஆக்சுவலாக 400 ரூபா 450 ரூபாங்க இதே வாழையை.
இதே வாழையா? ஓகே.
அப்படிங்கும்போது 800 ரூபா எங்கே இருக்குது, 400 ரூபா எங்கே இருக்குது?
400. ஆ.
பாதிக்கு பாதி அவனுங்க சாப்பிட்டு போயிடுறாங்க.
ஓகே. பிறகு விவசாயிகளுக்கு நஷ்டம் ஏற்படுதுன்னுங்கிறாங்க.
இதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிகள் வந்து நஷ்டம் ஏற்படுறது.
ஓகே.
பார்த்தீங்கன்னா இதை வந்து கவர்மெண்ட் கூட அந்த அளவுக்கு கண்டுக்கிட்டது கிடையாது. சரி, ஓகே, ஃபார்மர்கிட்ட நேரடியாக எதுனாலும் இது இப்போ வாழை மட்டும் கிடையாது, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நேரடி தலையீடு இருந்துச்சுன்னா விவசாயிகள் வந்து வந்து வேறு ஃபீல்டுக்கே போக மாட்டாங்க.
ம். ம்.
இதுலேயே வந்து எல்லாருமே யங்ஸ்டர் எல்லாமே பார்த்தது வந்து வந்து விவசாயம் தான் பார்த்துட்டு இருப்பாங்க.
இப்ப முழுசா விவசாயமே பார்ப்பாங்க.
இது வந்து ப்ராப்பராக வந்து எதுவுமே யாருமே ஆக்சுவலாக வந்து வருஷ கணக்காக வந்து அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
கண்டிப்பா.
இவங்க வந்து யாருமே வந்து கண்டுக்கிட்டு கிடையாது.
சரி, சரி, சரி.
அதனால வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டியிருக்கும்.
ம்.
கஷ்டப்பட்டு டேரெக்டாக மார்க்கெட்டுக்கோ இல்லை ஏலக்கடைக்கோ வந்து டேரெக்டாக நீங்கள் கொண்டு போகிறது பெட்ரு.
ம். Okay, okay.
ஆமாம், நீங்கள் கொண்டு போனீங்கன்னா எப்படியும் ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு தாரில் வந்து இப்போ ஒரு 300 ரூபா நம்மளுக்கு சேவிங்ஸில் இருக்குங்க.
ம். கண்டிப்பா.
ஆமாம், இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் முன்னாடிலாம் வந்து ஒரு ஆள் வந்து கேட்டான், 140 ரூபாய்க்கு கேட்டான் ஒரு தார்.
ம். ம். ஒரு சக்கை வாழைத்தாரு.
ஒரு தாரை வந்து 140 ரூபாய்க்கு கேட்டான்.
ம். ம். சரி, சரி.
அப்போ எவ்வளவு கோவம் வரும் பார்த்துக்கிங்க.
கண்டிப்பா.
ஆனால் நான் வந்து விற்றது வந்து பார்த்தீங்கன்னா 500 ரூபா 550 அந்த ரேஞ்சில் விற்றேன் நான்.
நம்ம கஷ்டப்பட்டு ஆ. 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 பாருங்க.
அப்போ 340 எங்க, 540 எங்க?
ஆ. 540ங்க. ஆ.
ஒரு மனச்சாட்சி வேண்டாமா?
கண்டிப்பா, கண்டிப்பா. ம்.
இதனாலதான் பார்த்தீங்கன்னா எது போடுறதுனாலுமே பார்த்தீங்கன்னா மார்க்கெட்லேயும் சரி, அதுதான் இப்போ மார்க்கெட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ தக்காளி வந்து நம்ம வாங்கும்போது எவ்வளவு 40 ரூபா சொல்லுவான்.
ம். ம். ஆமா.
ஆனால் நம்ம வாங்குறது வந்து 10 ரூபா வாங்குவான்.
ரூ. 10 தான். கண்டிப்பா.
அதுல அவன் ஏதோ நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றேன்.
ம்.
ஆக்சுவலாக விவசாய வயசுல ஏன் அடிக்கணும்னு கேட்கிறேன் நான்.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம்.
வேற பிசினஸே கிடையாதா?
ஆ.
இப்போ இதுல இன்னொன்று என்னன்னா, விவசாயிகள் வந்து டைரக்டா வந்து இந்த உழவர் மார்க்கெட்லாம் இருக்குது, அதை வந்து கவர்மெண்டே வந்து எந்த ஏதோ வச்சிருக்கிறோம் பேருக்கு வச்சுட்டு போயிட்டாங்க அவனுங்க.
ஆ. ஓகே.
இதே இது உழவர் மார்க்கெட் இருந்தாலும் கூட டைரக்டா வந்து விவசாயம் வந்து டைரக்டா பப்ளிக்கு அதே 15 ரூபாய்க்கு கொடுத்தானே அவனுக்கு லாபம் தானே, லாபம் கிடைக்கல.
லாபம் தான். ரூ. 5 நமக்கு லாபம் கிடைக்குதுல்ல. ம். அது வாங்குறவங்களுக்கும் லாபம்.
அது வந்து சரி வாங்குறவங்களுக்கு லாபம். ஏன்னா அவன் 40 ரூபா கொடுத்து வாங்குறான், 15 ரூபா கொடுத்து வாங்குறதுக்கு என்ன பிரச்சனையே இல்லை.
லாபம். ம்.
நம்ம ஆளுகளும் பார்த்தீங்கன்னா பப்ளிக்கும் அப்படிதான் டேரெக்டாக வந்து ஃபார்மர்கிட்ட வாங்குறதுக்கு கொஞ்சம் யோசிக்கிறாங்க, சரியா?
கண்டிப்பா. கண்டிப்பா.
நம்ம ஆளுங்க விவசாயம் மேலேயும் தப்பு இருக்கு.
ம். ம்.
விவசாயிகள் வந்து டேரெக்டாக வந்து சரி இப்போ நம்ம போய் தெரு தெருவா கொண்டு கொடுக்கணுமே அப்படிங்கிற ஒவ்வொருத்தன் வந்து நாலேஜ் உள்ளவன் வந்து படிச்சவங்க இருக்கிறாங்க நிறைய பேர்.
கண்டிப்பா.
அவங்க வந்து டேரெக்டாக ஃப்ரெஷ்ஷாக போய் எங்க ஒரு டவுன்ல போயிட்டு டேரெக்டாகவே சேல்ஸ் பண்ணிட்டு போயிடுறான்.
ஓகே. ம்.
ஒரு மணி நேரத்துல வந்து சேல்ஸ் பண்ணிட்டு போயிடுறான். ரெண்டு தெருவு போனாலே போதுங்க,
பண்ணிடுவாங்க. அவங்களுக்குன்னு ஒரு கஸ்டமரே உருவாக்கி வச்சுக்கிறாங்க சில பேர்.
உருவாக்கி வச்சுக்கலாம். அவன் சரி ஓகே ஃப்ரெஷ்ஷாக எட்டு வரான்.
ம். ம்.
வெண்டைக்காயும் சரி, தக்காளியும் சரி, கத்திரிக்காயும் சரி, எல்லாமே வந்து அவனுங்க டேரெக்டாக வந்து ஃப்ரெஷ்ஷாக எட்டு போறான்.
ம். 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 சூப்பர். ம்.
ஒரு வண்டியில் எட்டு போறான். ஒரு மணி நேரங்க.
ம்.
நான் நிறைய பேர் பார்த்துருக்கிறேன்.
ம். ம்.
ஒரு மணி நேரத்துல வந்து சேல்ஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கிறான்.
கண்டிப்பா.
அவனுங்க தனியாக வந்து அவனுங்களுக்கு லாபம், பப்ளிக்கும் லாபம்.
ம்.
அவன் கரெக்டான நல்ல காய்கறிகளை கொண்டு போய் அவனுக்கு இது பண்ணிடுறாங்க.
கண்டிப்பா.
ஆமா, இதே மாதிரி நிறைய வந்து இயற்கை முறைகள் நிறைய பேர் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஓகே, ஓகே.
இயற்கை முறைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டிமாண்ட் அதிகம்.
டிமாண்ட் அதிகம்.
ஆமா, நிறைய பேர் என் ஃப்ரெண்ட்லாம் ஃபோன் பண்ணிடுறாங்க, இயற்கை முறை காய்கறி அதாவது கொடுக்கவே முடியல, அது அவ்வளவு அவ்வளவு டிமாண்ட் இருக்கு.
அந்த அளவுக்கு டிமாண்ட் இருக்கு. ம்.
அதே மாதிரி நம்ம ஃபார்மரும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மெத்தடில் போனாங்கன்னு நினச்சிக்கோங்க, இன்னும் லாபம் முன்னேறலாம்.
ம். லாபம் எடுக்கலாம். ம்.
ஆக்சுவலாக வந்து டேரெக்டாக மார்க்கெட்டு எனக்கு சரி ஏதோ வேலை முடிஞ்சா கொண்டு போய் போட்டோமா அந்த மாதிரி இல்லாமல் நம்ம ஒரு 10-20 ரூபா காசு பார்க்கணும் அப்படின்னா டேரெக்டாக வந்து பப்ளிக்கை போய் பார்க்கணும்.
ம். ம்.
பார்த்து ஏதோ ஒரு வண்டியை பிடிச்சி டக்குன்ட்டு சேல்ஸ் பண்ணோம்னா நம்மளுக்கு ஒரு 10 ரூபா கிடைக்கும்.
இல்லை, பொதுமக்களுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெகுலராக கொண்டு போகும்போது கண்டிப்பாக அவங்க அதுக்கான ரெஸ்பான்ஸ் கண்டிப்பாக கொடுப்பாங்க.
வெயிட் பண்ணுவாங்க, கண்டிப்பாக வெயிட் பண்ணுவாங்க. சரி ஓகே, ஃபோன் பண்ணுற ஆளுங்க இருக்காங்க.
கண்டிப்பாக நமக்காக வெயிட் பண்ணுவாங்க. ம்.
சரி தம்பி எப்போ கொண்டு வரீங்க அப்படின்ட்டு.
இருப்பாங்க. ம். ம்.
ஏன்னா நான் என்னோட ஃப்ரெண்டு நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க, அவன் மார்க்கெட்டிங் வந்து கரெக்டாக நம்ம பக்கா குவாலிட்டியை கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்க, ப்ராப்பராக கொடுக்கணும்.
ஓகே. குவாலிட்டியாக கொடுக்கணும், ப்ராப்பராக கொடுக்கணும்.
அவங்க டைமிங் அந்த டைம் சரி ஓகே இத்தனாம் தேதி வர்றேன், சரி ஓகே நாளைக்கு வர்றேன், நாளைக்கு கழிச்சு வர்றேன்.
ம். கண்டிப்பாக. ம்.
இப்போ நம்ம ஊர்லேயே ஒரு ஆள் வேற கொண்டு வரேன், அவனுக்காண்டி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருக்காங்க, சங்கரலூர் கூட போக மாட்டாங்க.
ம். ஆ. Okay, okay.
ஆமாம், அவங்களுக்காண்டி அவன் குவாலிட்டி பக்காவாக இருக்கு, வெயிட்டு எல்லாம் பக்காவாக இருக்கு.
ம். ம். ம்.
அப்படிங்கும்போது அந்த ஆளுக்காண்டி வெயிட் பண்ணி நிறைய பேர் அவன் வந்தானே பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் தலைவரை முடிச்சுட்டு போய் நம்ம வெளியூர்லாம் போக மாட்டான், நம்ம ஊருக்கே வந்து அரை மணி நேரம்.
முடிச்சுட்டு போயிடுவாங்க. ஆ. ஆ.
நானும் நிறைய பேர் நிறைய டைம் பார்த்துருக்கிறேன்.
கண்டிப்பா.
ஆமாம், அந்த மாதிரி பண்றதுக்கு நம்ம ஃபார்மர் அதை யோசிக்க மாட்டேங்கிறாங்க. அதுதான்
கண்டிப்பா. நம்ம விவசாயிகளாக இருந்தாலும் சரி, பொதுமக்கள் மெயினாக நம்ம கஸ்டமர்கள்ட்ட வந்து வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஏமாற்றாம ஓரளவுக்கு ஒரு நியாயமான முறையில் வந்து கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கான மார்க்கெட் வந்து எப்போதும் வந்து இருக்குது.
இருக்கும், கண்டிப்பா இருக்கும்.
ம்.
நம்ம ஆக்சுவலாக வில்லேஜ்லேயும் சரி, இல்லை டவுன்லேயும் சரி, எங்கே போனாலும் கரெக்டான குவாலிட்டியான பொருள்களுக்கு வந்து எப்பவுமே மார்க்கெட் ஏரியாங்க.
ம். ம். மதிப்பு இருக்கு. ம். ஓகே.
ஆமாம், அதனால அதை அந்த மாதிரி ஃபியூச்சரில் ஆக்சுவலாக நான் என்ன சொல்கிறேன்னா வர்ற யங்ஸ்டர் பண்ணுவாங்க.
கண்டிப்பா.
எனக்கு ஆக்சுவலாக நம்பிக்கை இருக்குது, யங்ஸ்டர் ஃபர்தராக வந்து நிறைய பேர் பண்ணுறதுக்கு தயாராக இருக்காங்க, பண்ணிக்கிட்டும் இருக்கிறாங்க.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
ஆமாம்
ம். சரி, இப்போ உங்களுக்கு வந்து இந்த சக்க வாழையில வந்து பார்த்தீங்கன்னா மொத்த ப்ராசஸே இவ்வளோதான் நீங்கள் சொல்றது. இப்போ ஓரளவுக்கு நீங்கள் A to Z இந்த சக்க வாழையை பற்றின எல்லா தகவலுமே நம்ம வீடியோவில் வந்து பதிவு செஞ்சுட்டீங்க.
ஆமாம், கண்டிப்பாக
ஆமாம், இது போக நமக்கு எக்ஸ்ட்ரா தகவல் எதுவும் வேணும்னாலும் நம்ம முதல் வீடியோவில் வந்து நீங்கள் அந்த உரங்களை வந்து தெளிவாக சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாம், பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம், கண்டிப்பாக பார்த்துக்கலாம்.
அதுலேயே நம்ம போய் பார்த்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஓகே, ஓகே.
ஆமாம்,
இவ்வளோ நேரம் நமக்காக வந்து டைம் ஒதுக்கி இந்த வீடியோ வந்து அருமையாக வந்து நம்ம கூட ஷேர் பண்ணிக்கிட்டதுக்கு உங்களுக்கு நன்றிண்ணே.
நன்றி நன்றி நன்றி. ஓகே, வணக்கம் தலைவர்.
வணக்கம். ம்.